ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஜூலை 19ஆம் தேதி பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஆடி வெள்ளிங்க. இந்த நாளில் இது மேலே விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் தேடி வரும். அது என்ன விளக்கு, எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறதுல செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி வெள்ளி மொத்தம் 5 வெள்ளி இருக்குங்க. ஜூலை மாதத்தில் என்னென்ன தேதியில் வருதுன்னா 19, 26, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் வருதுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை பூஜை அறையில் நீங்கள் ஏற்றலாங்க. இந்த ஆடி முதல் வெள்ளி பிரதோஷத்தோடு சேர்ந்து வரதுனால நீங்கள் சனி பிரதோஷத்திற்கு போனால் எந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்குமோ அதே அளவு பலன்கள் அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு இந்த வெள்ளி பிரதோஷத்தில் பலன்களும் கிடைக்குங்க. இந்த பிரதோஷத்திற்கு தேவையான அபிஷேக பொருட்களை உங்கள் கைகள்னாலேயே வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அம்மன் கோவில்லையும் வந்து பிரதோஷத்துக்கு, அதாவது அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை உங்கள் கைகள்னாலேயே வாங்கி கொடுங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை 4:30 to 6 மணி வரைக்கும் பிரதோஷ நேரங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இந்த தீபத்தை நீங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னா ஆடி வெள்ளி சுக்கிர ஓரையில் ஏற்றணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7ங்க, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய விளக்கை நீங்கள் ஏற்றணும். இந்த விளக்கை ஏற்றுறதுனால நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். சுக்கிரனோட அருள் கிடைச்சது அப்படின்னா வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறது யார் தடுத்தாலும் நிற்காதுங்க.
இந்த விளக்கை யார் யார் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண், பெண், குழந்தைன்னு யார் வேணாலும் ஏற்றலாம். இதே பெண்கள் வந்து 3 நாட்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக வீட்டில் பெண் குழந்தைகள் அல்லது குழந்தைகள் வந்து அந்த தீபத்தை ஏற்றலாங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, இல்லை வீட்டிலையே இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா காலையில் 6 to 7 நீங்கள் வேலைக்கு போகிறவங்க வந்து ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. அதனால் அந்த நேரத்தில் ஏற்ற முடியாது. மதியம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல இருப்பீங்க. ஆனால் இரவு 8 to 9 அப்படிங்கிறது உங்களால் கண்டிப்பாக ஏற்ற முடியும். இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த நேரத்தை கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபம் ஏற்றுறதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். வெள்ளை மொச்சை, இது வந்து இந்த வெள்ளை மொச்சை எதுக்கு எடுக்கிறோன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் அப்படின்னா இந்த வெள்ளை மொச்சை தாங்க. அது ஒரு கை எடுத்துக்குவாங்க. அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பச்சை அரிசி. சிவனுக்குரிய பிரதோஷம் அப்படிங்கிறது நடக்கிறதுனால இந்த பச்சரிசியை நாம் எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ஒரு சின்ன ஒரு பிளேட்டு தேவைப்படும். அது எச்சில் படாத பிளேட்டாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு சுத்தமான வந்து நெய், திரி. நீங்கள் திரி வந்து பஞ்சு திரியோ அல்லது தண்டு திரி, இந்த மாதிரி எந்த திரியை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இப்போது தீபம் வந்து எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த ஒரு தட்டை வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் வந்து நான் காமிக்கிறேன் அது எப்படி வைக்கணும்னு. ஒரு தட்டு பிளேட் வச்சு ஒரு புறம் வந்து அந்த வெள்ளை மொச்சையும் ஒரு புறம் பச்சரிசியும் வந்து நீங்கள் பரப்பி விட்டு அது மேலே விளக்கு. அது எப்படி வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அது என்ன கலர் பிளேட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் ஒரு பகுதி வந்து வெள்ளை மொச்சை வச்சுருக்கிற மாதிரியும் ஒரு பகுதி வந்து பச்சரிசியை பரப்பி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வச்சுட்டு இது மேலே ஒரு அகல் மண் விளக்கு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வச்சு அதில் வந்து திரி போட்டுருங்க. திரி போட்டதுக்கப்புறம் தீபம் பற்ற வச்சுருங்க. இந்த தீபத்தை பற்ற வச்சு மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் வந்து வேண்டும் போது உங்கள் கணவருக்கு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னாலும் சரிங்க, அதாவது மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ற வேண்டுதலும் பண்ணலாம். அல்லது மகனுக்கோ மகளுக்கோ நல்ல முறையில் திருமணம் வந்து அமையணும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை சீக்கிரமாக வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்னு மனதார நீங்கள் கடவுள்கிட்ட பேசுங்க. உங்களால் கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வர முடியும். அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு வேளை வந்து இந்த தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களால் இந்த முதல் வெள்ளிக்கிழமை ஏற்ற முடியல அப்படின்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றுங்க. ஒவ்வொரு டைமும் நீங்கள் இந்த ஆடி வெள்ளிக்கு எப்படி பயனுள்ளதாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணுங்கிறத உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஏற்றின தீபத்தை மறுநாள் சனிக்கிழமை வந்து அந்த வெள்ளை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை மொச்சையையும் பச்சை அரிசியும் வந்து எங்காவது கால்படாத இடத்துல வந்து போட்டுடுங்க. யாருமே நடமாட்டம் இல்லாத இடம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல போடுறது ரொம்பவுமே நல்லதுங்க. அந்த மாதிரி போட்டுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்சது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. இந்த தீபத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரதோஷத்துக்கு வழிபாட்டுக்கும் வந்து செய்யறது, அம்மனுடைய வழிபாட்டையும் செஞ்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும்போது உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக 100% உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு நீங்கள் ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பண பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இல்லைன்னா வேறு இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை அப்படின்னு உங்களுக்கு நல்ல முறையில் வந்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். இந்த தீபத்தை நீங்கள் இந்த ஆடி மாதம் முழுவதுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிஸ் பண்ணாமல் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அப்படி ஏற்ற ஏற்ற உங்களுக்கு உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.